நண்பர்களே, கேரளா வந்தாச்சு. எடை போட்டு லோடு ஏற்றுற கம்பெனி பக்கம் தான் இங்கே. இப்போ எங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் ரெண்டு பேரும். எப்போ பார்த்தாலும் ஃபோன்லேயே இருக்கிறாரு பசு. ஏதாவது ரெஸ்பான்ஸ் பண்ணுறாரா கேளுங்க நீங்களே. ஆனால் சப்ஸ்கிரைபர் ரொம்ப தான் இது பண்ணுறாரு,
இது பண்ணுறாங்க. அது என்னை பற்றி என்ன சொல்கிறது?
பதில் சொல்கிறது அதிகமாக கேர் எடுத்துக்கிறீங்கன்னு சொல்கிறேன். ரொம்ப அவர் கேட்ட கேள்விகளை ரொம்ப பதில் சொல்லிக்கிட்டு ஆக்டிவாக இருக்கீங்க.
இல்லை இல்லை,
அது என்னமோ சொல்லுவாங்க, எனக்கு தெரியல இங்கிலீஷ்.
எனக்கு தெரியலையே.
சாப்பிட்டு அப்படியே போயிட்டு நாளைக்கு லோடு ஏற்றலாம். ஆர்டர் பண்ணியிருக்கோம், இன்னும் வரல. புரோட்டா ஆர்டர் பண்ணியிருக்கோம், வரும்.
The next day.
நண்பர்களே, மணி காலையில் பார்த்தீங்கன்னா 8:45 ஆகுது. 10 மணிக்கு வந்து லோடு ஏற்ற வருவாங்களாம் ஆளுங்க. அதனால் வந்து சரி சமையல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அண்ணன் சமைச்சிருக்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு குழம்பு. அதுக்கு வந்து பருப்பு வெந்துட்டு இருக்குது. இப்போ காயெல்லாம் நறுக்கி வச்சாச்சு. அது வெந்த உடனே செய்யறது தான். ஓடிங்க இப்போதான் சொல்லி முடியல, இதுக்குள்ள வண்டி எடுத்து உள்ள வர்றதாமா. வரேன் வரேன், வண்டி எடுத்து உள்ள வர்றதாமா.
யாரு?
இந்தா ஒரே ஒரு சில தான் வந்திருக்கு, அதுக்குள்ள வண்டி எடுத்து உள்ள விட சொல்லிட்டாங்க.
சரி, இந்த பக்கம் வா. அப்படியே விசில் ரெண்டு சொன்ன ஆஃப் பண்ணு. ஆஃப் பண்ணிட்டு ரிவர்ஸ் பண்ணு.
நிலமிடமா என்னது?
ஆஃப் பண்ணிட்டு ரிவர்ஸ் பண்ணு. 3 வந்துருக்குது.
நண்பர்களே, லோடு ஏற்ற உள்ள விட்டாச்சு. லோடு ஏற்றிட்டு இருக்கிறாங்க. இதுதான் அந்த லோடு. அது என்னன்னு சரியா தெரியல, நான் அப்புறமா டீட்டெயிலாக கேட்குறேன். என்னடா மூஞ்சில இருந்து வள வளக்குதுன்னு நினைக்கிறீங்களா? கத்தால தேய்ச்சிட்டு இருக்கிறேன் மூஞ்சில கத்தால
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
குளிர்ச்சியா இருக்கட்டும் அப்படின்னு கத்தால தேய்ச்சிட்டு இருக்கிறேன். இங்க பார்த்தேன் நான், இங்க பாருங்க, கத்தால அப்படி பார்த்தேன்னா கத்தால இங்க பார்த்தேன். சரி பார்த்தேன், சரி தேய்க்கலாம் அப்படின்னு தோணுச்சு. சரி அதான் அப்படி தேய்ச்சிருக்கிறேன் மூஞ்சில.
நீங்கள் தேய்ச்சி அனுபவம் இருக்கா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேய்க்கலாம்னு நினைக்கிறேன், நேச்சுரல் தான் இது, தேய்க்கலாம், நல்லா தான். மூஞ்சி பிம்பிள்ஸு இந்த மாதிரி ஸ்கின்னு அலர்ஜிலாம் வராது. இந்த மாதிரி பக்கத்தில் நீங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் தேய்ங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். மூஞ்சி அப்படியே பிரைட் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மூஞ்சி. ஏன்னா கத்தாழை போட்டது ஃபஸ்ட் டைமு, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு ஒரு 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 லைட்டாக ஒரு மாற்றம் தெரியுது. உங்களுக்கு ஏதாவது தெரியுதா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அண்ணன் பாருங்க பல்லு விளக்கிட்டு இருக்கிறாரு. சார் கிளார் அடிக்குதே. இப்போ தெரியுதுங்களா? அண்ணன் ஜாலியாக பல்லு விளக்கிட்டு இருக்காரு. நான் வந்து ஆல்ரெடி பல்லு விளக்கிட்டேன். ஃபஸ்ட்டு பல்லு விளக்கிட்டு ப்ரெஸ்ஸு கூட பாக்கெட்டில் தான் இருக்குது. பல்லு விளக்கியாச்சு, மூஞ்சிலாம் ஃப்ரெஷ்ஷாக கிளப்பிட்டு நான் ரெடி ஆகிட்டேன். நான் ரெடி ஆனால் போக வேண்டியதாக போருக்கு, ரெடி ஆனால் போக வேண்டியதாக போருக்கு, இதாக போருக்கு.
இதான் போருக்கு.
சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுற லோடு ஏற்றிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் அது என்னன்னு சரியாக தெரியல, நான் அப்புறமா சாப்பிட்டு காட்டுறேன்.
அந்த வண்டி நம்பர்லாம் ஏறு, நான் வண்டி நிறுத்துவேன், நம்ம எடுத்துக்கியா மாதிரி.
ஆ இது கரெக்டாக தான் இருக்குது நண்பர்களே.
தலிக்க தலிக்க தலிக்க.
இப்போ காட்டணும் பார்த்தீங்களா இந்த
ஏறு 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 ஏறு, நான் நிறுத்துறேன், நீ பொறுமையா ஏறு.
சரி ஓகே இருங்க.
1000
இது என்ன மலைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக கூட ஒரு இன்சிடென்ட் நடந்து பார்த்தீங்களா. ஒருத்தர் வந்து மலையில் மாட்டிக்கிட்டு 2 நாள் 3 நாள் வந்து மலையில இருந்து சாப்பாடு தண்ணி கூட இல்லாமல் ஹெலிகாப்டர்லேருந்து காப்பாற்றி பெரிய இஷ்யூ ஆச்சுங்களே. அது இந்த மலை தான் பாருங்க. ஆனால் எந்த இடம் சரியாக தெரியல இது உள்ள. ஆனால் இந்த மலை தான் இது. இப்போ நான் அண்ணன் தான் சொன்னார், நானே இப்போ தான் பார்க்குறேன்.
கட் பண்ணி நிறுத்துறேன். காசு சொல்றேன் வச்சுக்கிறியா?
ஏன் பாருங்க, அப்படியே வாய்க்கால தண்ணி சூப்பராக போகுது. ஆனால் வந்து கேரளாவில் பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு விட்டு பஞ்சம் இல்லை. தண்ணிக்கு வந்து என்ன சொல்கிறது, க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நிறைய இடம் பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடம் போயிட்டு இருக்கிறோம். ஒரு 30 கிலோமீட்டர் தாண்டி போயிட்டு இருக்கிறோம். இது என்ன ஊருன்னா
போச்சுதான்.
என்ன ஊரு போனா நானும் அப்படி தான் ரன்னிங்கில் போகும்போது நிறைய டைம் விழுந்து ஸ்க்ராட்ச் ஆயிருக்கு,
இப்போ தானே மாத்தினேன், உடச்சிட்ட கண்டா வச்சு வரும்போது தான் மாத்திட்டு வந்தது.
உடஞ்சிருச்சா.
நமக்கு டம்பர் கிளாஸ் ஆனா உடஞ்சதுக்கு அப்புறம் வச்சிருந்தேன் வச்சுக்க, பல மாசம் உடைய உடைய அப்படியே கிளாஸ்.
எனக்கு இந்த அனுபவம் இருக்குது. தூதான்ற ஒரு ஊரில் இருக்கோம். இன்னும் போனோம், போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நண்பர்களே, லோடு ஏற்ற கம்பெனிக்கு வந்துட்டோம். இதுக்குள்ளே தான் உள்ள கம்பெனி இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா வண்டி திருப்பலான்னு இந்த இடத்துல குழி போட்டாங்க பாருங்க. வண்டி இருக்கிற இடம் இவ்வளோதான். இதில் எப்படி திரும்ப வண்டி? அது 12 வீலு வண்டி அங்கே கொஞ்சம் முன்னாடி நிறுத்தி வச்சு பாருங்க. அப்படியே இதில் வந்து இப்படி திரும்பணும். அதனால் வழி இல்லைன்னு அண்ணன் நம்ம அண்ணன் அங்கே போயிருக்காரு பார்க்குறதுக்கு. அங்கேயும் அந்தாட்டி வழி இல்லை. சரி லோடு மேன் வரட்டும், அவங்க சாப்பிட போயிட்டாங்க. மணி 2:30 ஆயிடுச்சு. சாப்பிட போயிட்டாங்க. சரி சாப்பிட்டு வரட்டும், அது வரைக்கும் நம்ம இங்கே இங்கே தான் ஓரம் நிறுத்திட்டு நம்மளும் சாப்பிட்லாம் அப்படின்னு வண்டியை ஓரம் கட்டியாச்சு. ஆனால் இந்த இடம் பார்த்தீங்கன்னா க்யூட்டாக அப்படியே சூப்பராக இருக்குது. இந்த மரம்லாம் பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு வந்து கிராஃபிக்ஸ் எடிட்டிங் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவதார் படத்தெல்லாம் வரும்ல, அது ரொம்ப அதில் கிராஃபிக்ஸ். இது வந்து ரியலு. நல்லா அங்கங்கே கொஞ்சம் வெயில் அடித்து சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
நான் கூட ஒரு காலத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்டி. உன்னை பார்த்ததுக்கு பின்னாலதான் எனக்கு பைத்தியம்.
என்ன ஆச்சு?
இடமில்ல.
இடம் இல்லையா? என்ன பண்ணலாம்?
நாளைக்கு வரும், வந்து சொல்லுவேன்னு வேற இடம் இருந்து மழை திறப்பு.
ஆஹா, வேறு வெயிட் பண்ணுமா? என்ன பண்ணுறதுனே தெரியல. வெயிட் பண்ணி அவங்க வந்தாங்கன்னா தான் முன்னாடி போயிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வண்டி திருப்பிட்டு இப்படி வரணும். இப்படியே வந்து உள்ளே போயிட்டு மறுபடியும் இப்படியே போயிட்டு அங்கே மறுபடியும் திருப்பிட்டு மறுபடியும் இப்படி போகணும். எல்லாம் எதிர்கட்சிக்காரின் சதி. இந்த குழி ஒன்றும் இல்லை, இந்த குழி இன்னும் கொஞ்சம் தள்ளி போட்டிருந்தா அப்படியே சல்லுன்னு ஏறி இருக்கலாம். அதான் இது வரைக்கும் வீல் வரும் கரெக்டாக பாருங்க, இது வரைக்கும் வீல் வரும். கொஞ்சம் தள்ளி போட்டிருந்தாங்கன்னா அப்படியே இப்படி நேராக போயிருக்கலாம், ஏறி இருக்கலாம். நிரம்பி.